உத்தரப்பிரதேசத்தில் நாட்டையே உலுக்கிய துயர சம்பவம், அதிகமாகும் பலி எண்ணிக்கை, கதிகலங்கி நிற்கும் modi. அதாவது ஹாத்ரஸ் மாவட்டத்தின் சிக்கந்தரடாவ் தாலுகாவின் முகல்கடி கிராமத்தில் ஆன்மீக கூட்டம் நடைபெற்றது. இதை சாக்கார் நாராயணன் சாகர் விஸ்வஹரி என்பவர் நடத்தியிருந்தார். ஆன்மீக கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு பலியானோர் எண்ணிக்கை நூத்தி முப்பத்தி நாலாக அதிகரித்துள்ள நிலையில்தான் அந்த கோர விபத்து குறித்து மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அந்த வகையில் சிறிய அளவிலான கூட்டம் என கூறி ஹாத்ரஸ் மாவட்ட அரசு நிர்வாகத்திடம் அனுமதி பெறப்பட்டுள்ளது. கூட்டத்திற்கு ஏற்ற வகையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் முறையாக செய்யப்படவில்லை. உத்தரப்பிரதேச காவல்துறை தரப்பில் வெறும் நாற்பத்தெட்டு போலீசார் பாதுகாப்பு பணிக்கு அமர்த்தப்பட்டிருந்தனர். குறிப்பாக கூட்டத்தின் முக்கிய நிர்வாகத்தை போலே பாபாவின் சீடர்கள் கையில் எடுத்துக்கொண்டனர். போலே பாபா சீடர்களில் சுமார் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் கூட்டத்தின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். சற்று மழை பெய்திருந்தாலும் கோடை வெப்பம் இன்னும் உத்தரப்பிரதேசத்தில் குறையவில்லை. ஈரப்பதமும் அதிகரித்த நிலையில்தான் கூட்டத்தின் பெரிய பந்தலில் காற்று வசதியும் குறைவாக இருந்துள்ளது. மேலும் மதியம் சுமார் மூன்று மணிக்கு கூட்டம் முடிந்தவுடன் முதல் நபராக போலே பாபா கிளம்பியுள்ளார். அவர் வெளியில் சென்ற பின் பக்தர்கள் வெளியேறலாம் என அறிவிப்பும் அளிக்கப்பட்டிருந்தது. அப்போது பாபாவின் பாதங்களில் ஆசிர்வாதம் பெற பக்தர்கள் முண்டியடித்துள்ளனர். அந்த சமயத்தில்தான் கீழே விழுந்த சிலரை தெரியாமல் கூட்டத்தினர் மிதித்தபடி முந்தி உள்ளனர். இதனால் தொடர்ந்து வந்தவர்களும் கீழே விழுந்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அதன் பிறகு கூச்சல் குழப்பத்துடன் கூட்டத்தினர் வெளியேறிய போதும் வாசல்களில் நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாகவும் பக்தர்களில் பலரும் மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழ துவங்கி உள்ளனர். சில நிமிடங்களில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்தனர். அது மட்டுமில்லாமல் தனக்காக கூடிய பக்தர்களை பற்றி கவலைப்படாமல் போலே பாபா சொகுசு வாகனத்தில் அங்கிருந்து கிளம்பி உள்ளார். சம்பவத்தை போன் மூலம் கேள்விப்பட்டு அவர் திரும்பி வரவும் இல்லை. தனக்காக பலியான பக்தர்களை காண அந்த போலே பாபா மருத்துவமனைகளுக்கும் செல்லவில்லை. மாறாக தலைமறைவானார். தன் செல்போனையும் அணைத்து வைத்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சி மீது வழக்கு பதிவு செய்த உத்தரப்பிரதேச போலீசார் நிர்வாகத்தினரை தேடி வருகின்றனர். போலே பாபாவையும் போலீசாரால் பிடிக்க முடியவில்லை. மேலும் இதுவரை பலியானவர்கள் எண்ணிக்கை நூத்தி முப்பத்தி நாலாக உயர்ந்திருப்பதாக உத்தரப்பிரதேச தலைமைச் செயலாளர் மனோஜ் குமார் சிங் தெரிவித்துள்ளார். இவர்களில் நூத்தி இருபத்தி ஆறு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் நூத்தி முப்பத்தி நான்கு பேர் உயிரிழப்புக்கு காரணமான சாமியார் போலே பாபா குறுகிய காலத்தில் நூறு கோடி ரூபாய்க்கு மேல் சொத்து குவித்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தது அம்பலமாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் இந்த பொதுமக்கள் மரணத்திற்கு உத்தரப்பிரதேச மாநில அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. முறையான பாதுகாப்பு கொடுக்காத ஒரே காரணத்தினால் மிகப்பெரிய அளவில் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக உத்தரப்பிரதேச மாநில அரசு மீதும் தற்போது மத்தியில் ஆட்சி உள்ள பாஜக மேலிடத்தின் மீதும் கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பி வருகிறது. இந்த சம்பவம் குறித்து பிரதமர் modi அவர்களிடம் கூட தீவிர விசாரணை நடத்தப்பட உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகி பாஜகவினரை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.